Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அந்த தொகுதியில் அவங்களோட பலம் என்ன, எப்படி வெற்றி பெறுவாங்களா, வரப்போகும் தேர்தலில் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிவகங்கை தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சிவகங்கை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16 முறை எலெக்ஷன்கள் சுதந்திர பெற்றதற்கு பின் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 1962, 1977, 1980, 1984 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக 1991, 2001, 2016, 2021 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக 1967, 1971, 1989, 1996 வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து சிபிஐ பார்த்தீங்க அப்படின்னா 2006, 2011 வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1957 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 16 முறை எலெக்ஷன் சிவகங்கையில் நடந்திருக்கு. அந்த 16 முறையில 5 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 4 முறை அதிமுகவும், 4 முறை திமுகவும், 2 முறை வந்து சிபிஐயும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிவகங்கை தொகுதி சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்ப்போம். நம்ம கடந்த 2 சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஜி பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 81,697 வாக்குகளும் 43.50% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எம் சத்தியானந்தம் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 75,061 வாக்குகளும் 40% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு தான் கொடுத்திருக்காங்க. எஸ் குணசேகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 15,114 வாக்குகளும் 8.1% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ராம கோட்டைக்குமார் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காங்க. அவங்க 3,118 வாக்குகளும் 1.7% பெற்று இந்த இடத்துல வந்து அஞ்சாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாலாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஸ்ரீதர் வாண்டையார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 5,614 வாக்குகளும் 2.8% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பார்ப்போம். 2021 தேர்தலை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவையும் வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 82,153 வாக்குகளும் 40.90% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, அதாவது திமுக கூட்டணியிலிருந்த கம்யூனிஸ்ட் சிபிஐக்கு தான் கொடுத்திருக்காங்க. அவங்க எஸ் குணசேகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 70,900 வாக்குகளும் 35.30% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் மல்லிகா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 22,500 வாக்குகளும் 11.20% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல வந்து அன்பரசன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 9-10% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க மக்களே. அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் டிராபேக்காக இருந்திருக்க வேண்டியது. பட் ஆனால் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதிமுகவுக்கு இந்த தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இல்லைனாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு போல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவகங்கை மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் நம்ம கடந்த 2 மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக சார்பில் போட்டி திமுக கூட்டணியிலிருந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் கொடுத்துருக்காங்க. கார்த்தி பி சிதம்பரம் அவருக்கு தான் போட்டிட்டு அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வெற்றியும் பெற்றிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா 85,610 வாக்குகளும் 40.64% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து இந்த இடத்துல அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிச்ச பாஜக அந்த ஹெச் ராஜா தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 32,630 வாக்குகளும் 15.49% பெற்றிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் வி சக்தி பிரியா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 15,238 வாக்குகளும் 7.23% பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து 2024 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க மறுபடியும் கார்த்தி பி சிதம்பரம் அவர்களே போட்டியிட்டு 66,464 வாக்குகளும் 31.10% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல எஸ் ஏ சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 37,242 வாக்குகளும் 17.43% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தொகுதியில அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் 39,860 வாக்குகளும் 18.65% டி தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எழிலரசி அப்படிங்கிறவங்க 30,529 வாக்குகளும் 14.28% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிவகங்கை தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். 4 தேர்தல்களில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 43.50%, 2019 15.49%, 2021 40.90%, 2024 17.43% பெற்று இந்த இடத்துல வாக்குகளை வந்து மிக குறைவான வாக்குகள் தான் வந்து பெற்றுட்டு இருக்காங்க ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பின் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த தொகுதியை நாங்கள் அவங்க எப்படி கையாள போறாங்க, எப்படி வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பாஜக வந்து இப்போ அவங்களோட சேர்ந்திருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மாற்றங்கள் நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 40%, 2019 40.64%, 2021 35.30%, 2024 31.10% பெற்று இந்த இதில் திமுக கூட்டணிக்குன்னு ஒரு பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதை வந்து அவங்க தக்க வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் கொஞ்சம் பாய்ச்சல் அதிகமாகவே இருக்குது. 2016ல் 1.70%, 2019ல் 7.23%, 2021ல் 11.20%, 2024ல் 14.28% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு அவங்களோட ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறதுக்கு அவங்க மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக எப்படி நிகழுமா நிகழாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சிவகங்கை தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பற்றி பார்த்துருவோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் மொத்த வாக்காளர்களாக 2,95,774 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,45,214 ஆண்களும் 1,50,557 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் ஒரு 3 பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப வாக்காளர்களை பொறுத்தமட்டில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 49,082 ஆண்களும் 50,888 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 62,152 ஆண்களும் 64,438 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 33,980 ஆண்களும் 35,230 பெண்களும் இந்த இதில் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிவகங்கை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் 8 தேர்தல்கள் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த 8 தேர்தல்களை வந்து இந்த அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். 1989ல் 70.80%, 1991ல் 63.60%, 1996ல் 63.70%, 2001ல் 57.80%, 2006ல் 62.80%, 2011ல் 73.50%, 2016ல் 69.30%, 2021ல் 70.10% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து 70க்கும் குறைவாக வாக்குகள் வந்து எல்லா இடத்துலையும் பதிவாயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி தான் தேர்தல் கமிஷன் இவங்களுக்கு எல்லாம் உபதேசம் பண்ணி கண்டிப்பாக வந்து இவங்களை 100% பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை எப்படி பண்ண போகிறாங்க தேர்தல் கமிஷன் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு நம்ம சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 70.97% வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை வந்து 100% மாற்றணும் மக்களே. அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாக்கு செலுத்தி நல்ல ஒரு கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட பேசுகிற திருமுருகனோட முக்கியமான நோக்கம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த 2026 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோதான் டிராபேக் பயங்கரமான சூழ்நிலையிலையும் இந்த இடத்துல வந்து சமாளித்து 2021 ஜெயிச்சிருக்காங்க. ஸோ 2026 வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக அதுவே அரியானையில் கொண்டு வைக்கிற ஒரு தருணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதிமுக காரங்களுக்கு அது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அந்த வகையில் அதிமுக பொறுத்த மட்டும் 36.41%, 76,425 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் திமுக அதிமுக கூட்டணி என்ன மாதிரியான என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணி கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அவங்களோட கொள்கை வந்து கண்டிப்பாக அந்த தேர்தலில் தெரியும். அது அவங்களோட நிலைமை எப்படி இருக்குது, என்னவா யோசிச்சுட்டு இருக்காங்க, மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி ஜெனரேஷன் மாறுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 34.57% 72,563 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னதான் திமுக கூட்டணி இந்த இடத்துல வந்து எல்லா 3 தேர்தலில், அதாவது மக்களவைத் தேர்தல்கள் நல்லா வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சரிவு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஐயம் இல்லை. ஸோ அது எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போ வரைக்கும் நல்ல வலுவோடு தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எல்லா பக்கம் கொஞ்சம் ஸ்டாண்ட் பையாக தான் இருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ்லாம் அவங்க பக்கம் இருந்து இப்போ கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, திமுக கட்சி சார்ந்தவங்களை எந்த ஒரு இது அந்த மாதிரி பேசக்கூடாது, அவமதிப்பை பேசக்கூடாது அப்படிங்கிறத மேல் தலைமையிடம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக திமுக கூட்டணியில் அவங்க அங்கம் வகிக்கிறாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மையாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு இங்கே கொஞ்சம் பவர் இருக்குது. ஸோ அதனால சிவகங்கை தொகுதியை அவங்க கேரி அவுட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ திமுக கூட்டணி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியில் 14.67% 30,789 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ப்ரீவியஸ் தேர்தல்கள்லாம் இந்த தொகுதியில் ஓரளவுக்கு நல்ல வாக்குகளை பெற்று கண்டிப்பாக அந்த தொகுதியில் ஒரு நல்ல ஸ்டாண்ட் பை வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ 14.67% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நாம் தமிழர் கட்சிக்கு கூடி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சீமான் அவர்கள் வந்து தெளிவுபட தெரிவிச்சிட்டாரு, அவர் கூட்டணி கட்சிகளோட நாங்கள் இணைய போகிறதில்ல, நாங்கள் எங்கள் இதில் தான் இருக்க போகிறோம், நாங்கள் தனிச்சு தான் போட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவர் ஏற்கனவே எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டாரு. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக கண்டினியூஸாக இருந்துச்சுன்னா அப்படின்னா அவங்க வந்து தனிச்சு தான் போட்டிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சீமான் அவர்களோட அந்த கொள்கை பிடிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க காரணத்தினால அவங்க கூட்டணி கட்சிகளை வந்து இப்போ வரைக்கும் எதிர்பார்க்காத நிலையில தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு இந்த தொகுதி ஓரளவுக்கு வாக்குகளை சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக இருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.05% 27,399 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ப்ரீவியஸ் தேர்தல்களோட டேட்டாஸ்லாம் இல்லை. ஸோ அவர் வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு இந்த தொகுதியெல்லாம் அவங்க வந்து இன்னும் பிரச்சாரத்துக்கு வந்து இன்னும் இப்போ வரைக்கும் வரல. ஸோ வரலன்னா இனிமேல் நான் இந்த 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 காணொலி எடுக்கிற வரைக்கும் வரல. ஸோ அதை வகையாக பார்க்குறப்போ இந்த இடத்துல வந்து அவங்களோட ஏஜ் வைஸ் கேட்டகரி வச்சு தான் நம்ம இதை பிரிச்சிருக்கோம். அந்த வகையில் 13% இளைஞர்கள், அது இளைஞர்கள் அதில் மிடில் ஏஜஸ், ஓல்ட் ஏஜஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு 13% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கூட்டணி எதிர்பார்ப்பு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் இணைந்தா இந்த வாக்குகள் வந்து நம்மளுக்கு அரையவாயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 36.41% வாக்குகள் வந்து பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுக கூட்டணி பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பாஜகவோட என்டிஏ கூட்டணியில தான் தொடர்றாங்க. ஸோ அந்த வகையில் அந்த 3 கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பாஜக பாமக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அவங்க இணைவை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து அந்த இந்த இயர் எண்டு இல்லைன்னா ஜனவரியில் சொல்றதா இருக்காங்க. ஸோ தேமுதிக அந்த ஸ்டாண்டில் தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில் இணைஞ்சாங்க அப்படின்னா 36.41% வாக்குகள் வந்து பெற்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள் வந்து அவங்க இப்போ முடிச்சுட்டு இப்போதான் வந்து கொஞ்சம் பிரச்சாரத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. நோக்கி வந்துட்டாருன்னா அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டார் இபிஎஸ் அவர்கள். ஸோ அந்த வகையில் மக்களை அவர் நிறைய சந்திக்க சந்திக்க மக்களோட ஆதரவும் மிகப்பெரிய அளவில் பெருகிக்கொண்டே போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி வந்து அவர் உபயோகப்படுத்தி எப்படி வந்து வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இபிஎஸ் அவர்கள் முடிவு பண்ணிட்டார், கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல அவர், ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை தராத விஷயமா இருக்க காரணத்தினால தனிச்சு நானே வந்து என்னோட நம்பிக்கையை வச்சு நான் இந்த தொகுதியில் இறங்க போறேன் அப்படிங்கிறத அவர் உறுதிப்பட தெரிவிச்சிருக்காரு. ஸோ பாஜக கூட்டணியும் பாமக கூட்டணியெல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா அதுவும் நல்ல ஒரு வாய்ப்பை வந்து எடப்பாடி அவர்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி. திமுக கூட்டணி பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள்லாம் அவங்களோட இணைந்த காரணத்தினால 34.57% வாக்குகள் வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2019லேருந்து அவங்களோட கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அவங்களோட இஷ்யூ என்னதான் வந்து வந்தாலும் அதை வந்து இப்போ காங்கிரஸே வந்து திமுக பற்றி எது ஒரு விமர்சனம் செய்தாலும் தலைமையிடம் வந்து திமுக பற்றி எந்த ஒரு விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையிலேயே அவங்களோட கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, அப்புறம் மக்கள் நீதி மையத்துக்கு வந்து அவர் ராஜேஷ் சபியாசிக்கெல்லாம் கொடுத்துருக்காரு கமலஹாசன் அவர்களுக்கு. ஸோ அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப அந்த கூட்டணியில இருந்து யாரும் வந்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் குறைவாக தான் இருக்குது. ஸோ அது வந்து அந்த வகையில் பார்க்குறப்ப 34.57% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு 14.67% வாக்குகள் வந்து இந்த தொகுதியில் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ வரைக்கும் கூட்டணியை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ கூட்டணிகளோடு நம்ம இணைவோம் அப்படிங்கிறத வந்து அவங்க ஒருபோதும் ஒரு பொழுதும் அவங்க சிந்திக்கவே இல்லை. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 14.67% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கூட்டணி அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க அப்படின்னா திமுகவோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அந்த தொகுதியை திமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுகவோட கூட்டணி வச்சாங்கன்னா அதிமுக பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் போட்டிடுறதை அவங்க வந்து தெளிவுபட தெரிவித்த காரணத்தினால 13.05% வாக்குகள் வந்து இந்த இடத்துல விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணியில் இணைவாங்க அப்படிங்கிறது கொஞ்ச நாளாக போய் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருந்த உண்மையாக இருந்துச்சு. இபிஎஸ் அவர்கள் கூட வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய இடத்துல சொன்னார். பட் ஆனால் வந்து கட்சி நிர்வாகங்கள் வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் பை எடுக்கல. அதுக்கான ஒரு ப்ராசஸ் வந்து அவங்க பண்ணலை. ஸோ அது வரைக்கும் பார்க்குறப்போ கண்டிப்பாக அந்த இணைவுங்கிறது கொஞ்சம் நடக்கிறது வாய்ப்பு கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக தனிச்சு தான் போட்டிடுவாங்க. தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு 13% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை மீறி கூட்டணின்னு அப்படின்னு பார்க்குறப்ப அதிமுகவோட சேர்ந்தா கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுனா, ஏன்னா அது விஜய் அவர்கள் தான் தலைமையில் தான் இருக்குது. விஜய் அவர்கள் வந்து அவங்களால மிகப்பெரிய அளவில் சஃபர் ஆயிருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அது இணைவுங்கிறது கொஞ்சம் கம்மியானதாக தான் இருக்குங்கிறது எனக்கு என்னோட கான்செப்ட். ஸோ அது வந்து எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிங்கிற தேர்தல் நேரில் நாங்கள் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் எல்லா நாளும் உங்களுக்கு ஒரு தொகுதியை நான் உங்களுக்கு தொகுதி வழங்கிட்டுருக்கேன். ஸோ இன்னும் நிறைய இருக்குது. நம்ம பட்ஜெட் பற்றி பேசலாம், தமிழ்நாடு அரசு எப்படி செயல்படணும், எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்மளோட அனலைஸை வந்து நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிற மக்களே.